இது ஒரு 800 1000 ருபீஸ் ஒர்த் அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். பட் ஆனால் இது ஜஸ்ட் 219 ருபீஸ் மட்டும்தான். 219 ரூபாய்க்கு பாய்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகா ஒரு கோட் சூட்டே இருக்கு, கம்ப்ளீட் செட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 219 ருபீஸ் மட்டும்தான். டிஷர்ட் இங்க பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே super super collections and quality ரொம்ப சூப்பரான குவாலிட்டிங்க. அண்ட் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீன் எடுக்க போனீங்க அப்படின்னா 800 கம்மி நம்மளால எடுக்கவே முடியாது. வெறும் 219 ரூபாய்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஜீன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 1299 உண்மையிலேயே அவ்வளோ ஒர்த்துங்க இது 200 ருபீஸ்க்கு வாங்குறதுக்கு. இதே வந்து பார்த்தீங்கன்னா 219 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க பாருங்களேன். இது எல்லாமே வந்து வித் ட்ரௌசரோட, ஷர்ட் வித் ட்ரௌசரோட உங்களுக்கு கிடைச்சிரும். இதோட டிசைன்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த சாரீ பாருங்க, 219 ருபீஸ் தான். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு 5 சாரியாவது எடுத்துருவீங்க. ஏன்னா எல்லாமே அவ்வளோ ஒர்த்தா இருக்கு. ஏன் இன்னும் சில பேர் வாங்கி கொண்டு போய் கூட விற்கலாம், ஏன்னா அவ்வளோ சீப்பாக இருக்கு, அவ்வளோ வேல்யூங்க. கண்டிப்பாக ஒரு 219 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு ஒர்த்தான ஷர்ட்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாமே அவ்வளோ குவாலிட்டி அண்ட் கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. பார்த்தீங்களா, இங்கே வந்து 6 மாச குழந்தையில இருந்து எவ்வளோ பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் இங்கே வந்து கலெக்ஷன் இருக்குங்க. ஸோ பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. 219 ரூபாய்க்கு இதெல்லாம் செம்ம ஒர்த்து. எல்லாமே செம்ம க்யூட் கலெக்ஷன்ஸு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்ச இந்த pongal shopping எல்லாருமே ஒரு 1000 ரூபாய்க்கே ஒரு ஃபேமிலிக்கே எடுத்துடலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 219 ருபீஸ்ன்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. அண்ட் குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, பார்ட்டி வேர்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வெறும் 219 ரூபாய் தான். இந்த குர்த்திலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு சிலதுலலாம் எம்ஆர்பியே போட்டிருக்காங்க 1799. பட் இது போடும்போது அவ்வளோ கிளாஸாக இருக்கு. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 219 ரூபா தான். கலெக்ஷன் பாருங்க, 219 ரூபா தான். பார்ட்டி வேர் மாதிரி. இங்கே பாருங்களேன், இது வெறும் 219 ரூபா தாங்க. எவ்வளோ ஒர்த்தாக இருக்குல்ல. ட்ராக் பேண்ட்ஸே 219 ரூபா அப்படின்னு சொன்னா நம்ப முடியல. இதுல ஜீன்ஸே வந்து 219 ரூபான்னா உங்களால நம்ப முடியுதா? அதுவும் பாத்தீங்கன்னா எல்லாமே பயங்கர குவாலிட்டியான ஒரு ஜீன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுலயும் நிறைய கலர்ஸ். இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ், எல்லாமே ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ்ங்க. உண்மையிலேயே 200 ருபீஸ்க்குலாம் இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்வேன்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Kannan Bhagavathi channel. இன்னைக்கு இந்த வீடியோல நான் எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நான் எங்க வந்திருக்கேன்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த பொங்கலுக்கே உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ்க்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். ஆமாங்க, இன்னைக்கு நான் வந்து எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா 219 ரூபாய் கடைக்கு தான் வந்திருக்கேன். இது கடை கிடையாதுங்க, ஒரு பெரிய மண்டபம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலிக்கு தேவையான எல்லாருக்குமே வந்து பொங்கலுக்கே எடுத்துடலாம் அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிருக்காங்க. பெரியவங்களா இருக்கட்டும், லேடிஸ்க்கா இருக்கட்டும், அண்ட் ஜென்ஸ்க்கா இருக்கட்டும், குழந்தைங்களுக்காகட்டும், 1 இயர் பேபிக்குள்ள கூட எல்லாருக்கும் ஏத்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் எது எடுத்தாலும் 219 ரூபாய் தான். அண்ட் நீங்க மத்த எங்கேயாவது போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரகம் வச்சுட்டு இது மட்டும் தாங்க 219 ரூபாய், மத்ததுல எடுத்தீங்கன்னா 1500 அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க இந்த கடைக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு ஜஸ்ட் 219 ருபீஸ் தான். இப்போ டிலே பண்ணாம இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு நான் காமிக்கிறேன். அண்ட் இவங்களுக்கு ஒரு 4-5 பிரான்ச்சும் இருக்கு, அதுலயும் நான் சொல்ற வீடியோல வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா இங்கே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து ஜென்ஸ் செக்ஷனும் அண்ட் கிட்ஸில் வந்து பாய்ஸ் செக்ஷனும் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம செக்ஷன் போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக நம்ம இந்த கலெக்ஷன்ஸ்க்கு வரலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சாரீ செக்ஷன் அண்ட் குட்டி பசங்களுக்கு, கேர்ள்ஸ்க்கு அண்ட் கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே இங்கே இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் வந்ததுக்கு சாரீ செக்ஷனுக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம ஒரு சாரீ எடுக்க போகிறோம் அப்படின்னாவே குறைஞ்சது 1000 ரூபாய் 1500 ரூபாய் இல்லாமல் எடுக்க முடியாது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சாரீ வேணா எடுங்க, ஜஸ்ட் 219 ருபீஸ் தான். ஸோ அதுக்கு ஒரு சாம்பிள் சாரீ நான் ஒன்று காமிக்கிறேன், நான் லைனாக காமிக்கிறேன். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ கிளாத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே வந்து இது ஒரு 800 1000 ருபீஸ் ஒர்த் அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். பட் ஆனால் இது ஜஸ்ட் 219 ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலதுல எம்ஆர்பிலாம் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, 1299. ஸோ டிசைன்ஸாக இருக்கட்டும், குவாலிட்டியாக இருக்கட்டும், ரொம்ப சூப்பராக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைசிங்கான ப்ரைஸில் தான் நமக்கு இது கிடைக்குது சாரி. அண்ட் இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clockல இருந்து ஈவினிங் 10 o'clock வரைக்கும் இருக்கும். அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர், RED HILLS, அதுக்கப்புறம் போரூர், ஊரப்பாக்கம், பாண்டிச்சேரி. ஸோ இந்த 5 பிரான்ச் வந்து இவங்களுக்கு இருக்கு. நீங்க அதுக்கு நியர்பைல யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்க அங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்க வந்து போரூருக்கு நியர்பை அப்படின்றதுனால நாங்க போரூர் பிரான்ச்சுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலா சொல்ல போனோம்னா இது என்னோட செகண்ட் பர்ச்சேஸ். நான் இங்க வந்து ஆல்ரெடி ஒரு 10 சாரீஸ் எடுத்துட்டேன். இன்னைக்கும் வந்து கண்டிப்பா நான் சாரீ எடுப்பேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிடுறேன். ஸோ இந்த சாரீ பாருங்க, 290 ருபீஸ் தான். இந்த சாரீ பாருங்க, அண்ட் இந்த ஜரிலாம் பாருங்க, இது எல்லாமே வந்து 219 ரூபாய் தான்.
ஸோ இங்கே Kalyani cotton, silk cotton, synthetic எல்லா ஃபேப்ரிக்குமே வந்து இங்கே ரகரகமாக வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே கஸ்டமர் வந்து போயிருக்காங்க. நான் இந்த டைம் வர்றது வந்து 9 o'clock. நிறைய கஸ்டமர் வந்திருக்கிறதுனால தான் அங்கே இங்கே அப்படி கலைஞ்சிருக்கு. பட் நீங்கள் மார்னிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நீட்டாக இருக்கும். ஸோ இந்த சாரீஸ்லாம் பாருங்கள். ஸோ வீட்டுக்கு கட்டிக்கிற மாதிரி நமக்கு கிரேப் சில்க் வேணும் அப்படின்னா நார்மலாக இப்போ கிரேப் சில்க் வாங்க போனாவே 700 800 வரும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 219 ரூபா தான் உங்களுக்கு. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. எனக்கு எதை காமிக்கிறதுனே தெரியல, எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா நீங்க பொங்கலுக்கு எடுக்கணும்னு வந்தீங்கன்னா எடுக்காம போகவே மாட்டீங்க. ஏன்னா ரொம்ப கிராண்ட் சாரியும் இங்க இருக்கு. ஸோ இந்த சாரி பாருங்க. இது கண்டிப்பா வந்து நம்ம வெளியில எடுக்க போனா 1000 ருபீஸ் கம்மியா நம்ம எடுக்கவே முடியாது. பட் ஆனா அதோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் இதோட டேகும் இங்க போட்டிருக்காங்க பாருங்களேன். ஸோ 999 போட்டிருக்காங்க. ஆனா நமக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல ஜஸ்ட் 219 ருபீஸ்க்கு தான் வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு ஃபெஸ்டிவலுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா சாரியுமே இருக்கு. செம்ம கிராண்டான ஒரு சாரி காமிக்கிறேன். இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் டேக் கொடுத்துருப்பாங்க. 1299. உண்மையிலேயே அவ்வளோ ஒர்த்துங்க இது 200 ருபீஸ்க்கு வாங்குறதுக்கு. இங்கே சிந்தட்டிக் சாரி, ஜார்ஜெட் சாரி இது எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்க, எல்லா டைப் ஆஃப் சாரீஸும் இங்கே இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 219 ரூபா தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. செம்ம லைட் வெயிட்டாக இருக்கு இந்த சாரீ. ஸோ இந்த சாரீலையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டேக்கோட உங்களுக்கு இருக்கு. வா, சூப்பராக இருக்குல்ல?
Big border.
ரொம்ப ஒரு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணலாம் அந்த அளவுக்கு இருக்கு. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நமக்கு உண்மையிலேயே ஒரு ஒர்த்தான ப்ரைஸில் தான் வந்து சாரீஸ் எல்லாமே இருக்கு. யூஸ்வலாக நான் சிங்கிள் சாரியே வந்து பார்த்தீங்கன்னா 1000 to 2000 ருபீஸ்க்கு எடுப்பேன். இங்கே வந்து நேற்று 10 சாரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனேன். ஜஸ்ட் 2000 ருபீஸ்க்கு தான். உண்மையிலேயே செம்ம ஒர்த்துங்க. இந்த சாரி ரொம்ப அழகாக இருக்குங்க. நேற்று நான் இது பார்க்கவே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரி.
Day to day புது கலெக்ஷன்.
டெய்லி நியூ கலெக்ஷன்ஸ் போடுவாங்க. ஸோ நீங்கள் ஸ்டாக் அவுட் ஆகிடுமே அப்படின்லாம் நீங்கள் பயப்படவே வேணாம். ஸோ டெய்லி ஸ்டாக் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம. ஸோ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டியான சாரீ. நான் வாங்கினது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா கிட்ட, எங்கள் அத்தை கிட்ட, எங்கள் ரிலேட்டிவ் எல்லார்கிட்டையும் நான் சொன்னேன். எல்லாருமே நாளைக்கு என்னை கூட்டிகிட்டு போன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து ஒரு பெரிய பர்ச்சேஸே இருக்குது உண்மையிலேயே. ஸோ நான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க.
செம்ம சாஃப்ட் இது. வாவ், இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்கு, பயங்கர ஷைனிங்கா இல்லை, பிளைன் சாரி. ஸோ அதுலேயே நிறைய கலெக்ஷன் கிரேப் சில்கில். அண்ட் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாவ், இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கு இல்லை. ஸோ எம்ப்ராய்டரி சாரி, இதுலேயே கேரளா சாரி. இது எல்லாமே வந்து 219 ரூபா தான். ஸோ இதோட குவாலிட்டிலாம் வேற லெவலில் இருக்கும். ஸோ எனக்கு எல்லாத்தையும் எடுத்து காமிக்க முடியல, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு, நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க வாங்குனீங்களா அண்ட் இது ஒர்த்தா இருந்ததா உங்களுக்கு அப்படின்னு. ஸோ இது எல்லாமே சாரீஸ் தான். ஸோ நான் நிறைய சாரீஸ் போடுறேன் அப்படின்றதுனால சாரியோட அந்த குவாலிட்டி எனக்கு தெரியும். ஸோ சாரீஸ் வந்து இந்த சாரீஸ்லாம் வாங்கலாமான்னு கேட்டால் என்ன கேட்டால் 100 and 200% நம்ம வாங்கலாம். சாரீஸ்லாம் பாருங்கள், அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது. காட்டன் வேணுமா, சிந்தட்டிக் வேணுமா, ஜார்ஜெட் வேணுமா, எல்லா ரகமுமே இருக்குது. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், ரொம்ப லைட் வெயிட்டான பேட்டர்ன். இது எல்லாமே 219 ரூபா தான். ஸோ இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஒரு சில பேர்லாம் வந்து ஒரு சாரீக்கு மேலே எடுக்கவே மாட்டாங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு 5 சாரியாவது எடுத்துருவீங்க. ஏன்னா எல்லாமே அவ்வளோ ஒர்த்தாக இருக்குது. ஏன் இன்னும் சில பேர் வாங்கி கொண்டு போய் கூட விற்கலாம், ஏன்னா அவ்வளோ சீப்பாக இருக்குது. பாருங்க எவ்வளோ சாரீஸ், என்னால் காட்ட முடியல அவ்வளோ. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே சாரீ தான். ஸோ எனக்கு இது ரொம்ப அழகாக இருக்கு, செம்மையாக இருக்குது இந்த சாரீ. ஸோ இன்னும் எக்கச்சக்கமாக காமிச்சிட்டே போகலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் செக்ஷன் போயிடலாம். ஸோ இங்கே சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ஒர்த் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் மட்டும் இல்லை, கிட்ஸ் செக்ஷனுக்கு இப்போ நம்ம போகலாம். கிட்ஸ் செக்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 219 ரூபான்னு யோசிப்பீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நான் ஒரு சில மாடல்ஸ்லாம் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க, வெறும் 219 ரூபா தான். 219 தான். வாவ், செம்மையா இருக்குல்லங்க. 219 ரூபா தான் இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்களா, இங்க வந்து 6 மாச குழந்தையில இருந்து எவ்வளோ பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் இங்க வந்து கலெக்ஷன் இருக்குங்க. ஸோ பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்குல்ல. 219 ரூபாய்க்கு இதெல்லாம் செம்ம ஒர்த்து, கியூட்ல.
எல்லாமே செம்ம க்யூட் கலெக்ஷன்ஸு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க. உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்ச இந்த pongal shopping எல்லாருமே ஒரு 1000 ரூபாய்க்கே ஒரு ஃபேமிலிக்கே எடுத்துடலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 219 ருபீஸ்ன்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. அண்ட் குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, பார்ட்டி வேர்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அங்கேலேருந்து இங்கே ஃபுல்லாக பார்ட்டி வேர் செக்ஷன் தான், ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் தான். அண்ட் எல்லா ஏஜ் குரூப்புமே இங்கே இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி தெரியுதா, அந்த கடைசி வரைக்கும் ஃப்ராக்ஸ் தான் இருக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா டீனேஜர்ஸ்லாம் வந்து பலாசோ அண்ட் டைட்ஸ் இது எல்லாமே யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. அண்ட் இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெகின்ஸு, டிசைனர் லெகின்னு, சாரி டிசைனர் லெகின் இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். போட்டால் அவ்வளோ அழகா இருக்கும், செம்ம பார்ட்டி லுக் ஒன்று கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்களேன், வேற லெவல் கலெக்ஷனு. அண்ட் கிளாத்தும் சூப்பராக இருக்கு. இப்போ நான் வந்து அதே பலாசோல நல்ல டிசைனராக வேணும் அப்படின்னா அதுவும் இருக்கு. ஸோ எனக்கு வந்து லெகின்ல இல்லை ஜீனுக்கு நம்ம போடலாம், ஜீனுக்கு பதிலாக இது போடலாம். ஸோ இந்த மாதிரி இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீனேஜர்ஸ்க்கு போடுற மாதிரி பலாசோ, டைட்ஸ் பேண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட் பேண்ட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பலாசோ பேண்ட்டு. வாவ், இது ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் 219 ரூபா அப்படின்னு குவாலிட்டி பற்றிலாம் யோசிக்காதீங்க. நம்ம நிறைய வாங்கியிருப்போம். இங்கே ஒரு தடவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு 10 பீஸாவது எடுக்காமல் நீங்கள் போகவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. என் பொண்ணுக்கும் நான் நிறையா எடுக்க போகிறேன். ஸோ இங்கே வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ரீ சைஸ் அப்படின்றதுனால நம்ம ஒரு 16 to 24 வரைக்கும் நம்ம ஈஸியாக போட்டுக்க முடியும். இது நான் ரேண்டமாக எடுக்கிறது தான். இங்கே நிறைய இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்தி செக்ஷன் தான் வச்சுருக்காங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வெறும் 219 ரூபாய் தான். ரொம்ப ட்ரெண்டியான டாப்ஸ் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்களேன், ஒன் சைடு வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் டைப்பில் அண்ட் ஒன் சைடு வந்து இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல டீனேஜர்ஸ்லாம் நல்லா அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் போகிறவங்களாம் டெய்லி ஒன்று போட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி இது வந்து பலூன் குர்த்தின்னு சொல்லுவாங்க, அது கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே அதுதான். எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது, கிளாத்ஸாக இருக்கட்டும்.
ஸோ நான் இது ரேண்டமாக காமிக்கிறது தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைஸில் நீங்கள் அழகாக குர்த்திஸ் எடுத்துக்கலாம். எல்லாமே கலர்ஸ் கூட நிறைய அவைலபிளாக இருக்குங்க. வாவ், பிளாக் சூப்பராக இருக்கு. டெய்லி வேர் குர்த்தி, ஒரு மாலுக்கு போட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே 219 ரூபா தான். செம்மையாக இருக்குல்ல? நான் ரேண்டமாக எடுக்கிறதே எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இதுவே நான் வந்து தேடி எடுத்தோம்னா இன்னும் நம்ம பெஸ்ட்டாகவே எடுக்கலாம். இங்கே பாருங்களேன், இது கொஞ்சம் பெரிய சைஸு, பட் கலர் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அண்ட் டிசைனும் அவ்வளோ சூப்பராக இருக்கு, கிராண்டா. இன்னும் நான் எடுத்து காமிச்சிட்டே போலாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூட் ஆகுற மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா அழகாக இருக்கு, சூப்பராக. இந்த குர்த்திலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு சிலதுலலாம் எம்ஆர்பியே போட்டிருக்காங்க 1799. பட் இது போடும்போது அவ்வளோ கிளாஸாக இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 219 ரூபா தான். ஸோ நிறைய இங்கே பிராண்டட் ஐட்டம்ஸ் கூட இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து எடுக்கும்போது நம்ம நல்லதாக எடுக்கலாம். இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா குர்த்திஸ் தான். இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் செக்ஷனில் வந்து வெஸ்டர்ன் வேர் வச்சிருக்காங்க. இது வந்து 6 மந்த்ஸ்ல இருந்து 1 இயர் பேபிஸ்க்கு உண்டான வெஸ்டர்ன் வேர் ஃபுல்லாக இங்கே இருக்கு. ரொம்ப கியூட் கியூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. பசங்களுக்கு நம்ம எவ்வளோ ட்ரெஸ் வாங்கினாலும் தேடும் போது ஒரு ட்ரெஸ் கூட கிடைக்கவே கிடைக்காது. பட் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பட்ஜெட் ரேஞ்சில் வாங்கிட்டு போனோம் அப்படின்னா பசங்களுக்கு ஒரு ஒரு தடவை போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போட்டுக்கலாம் நம்ம. இங்க பாருங்களேன், எவ்வளோ கியூட்டா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க ஃபுல்லா இருக்கு. இங்க பாருங்க, வாவ்ல கேப்போட வந்திருக்கு. இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கு வந்து பார்ட்டி வேர் மாதிரி. இங்க பாருங்களேன், இது வெறும் 219 ரூபா தாங்க. எவ்வளோ ஒர்த்தா இருக்குல்ல. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவலுக்கு ஒரு நல்ல கலெக்ஷன்ஸா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஆக்சுவலா வந்து டாப்பு பேண்ட் வரும் இதுல.
இது அரேரா செரேரா அந்த மாதிரி
ஷராரா டைப்பு, ஷராரா டைப்பு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 219 ருபீஸ்க்கு கலெக்ஷன் பாருங்க.
அதில் டேக் இருக்கு.
219 ரூபா தான். இதெல்லாம் செம்ம ஒர்த் இல்லை.
செம்மையாக இருக்கு இது.
ஸோ இதெல்லாமே வந்து 219 ரூபா தான்.
செம்ம ட்ரெண்டியாகவும் இருக்கு.
செம்ம ட்ரெண்டியா இருக்குல்ல. இங்க பாருங்க, செம்ம குவாலிட்டிங்க, சூப்பரா இருக்கு. இங்க சுடிதார் கூட இருக்கு. அண்ட் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எனக்கு எல்லாமே எடுத்து காமிச்சுன்னா ரொம்ப நேரம் போயிடும் vlog. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சைடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கு உண்டான உங்களுக்கு ஃப்ராக்கு, வெஸ்டர்ன் வேர் இது எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, ஒரு ஜீன்ஸ் டாப் சேர்த்துதே 219 ரூபா தான். இங்க பாருங்க, இது ஜஸ்ட் 219 ருபீஸ் தான். இந்த மாதிரி நிறைய எடுத்து காமிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. இங்க பாருங்க, பாவாடை செட்டு 219 ரூபா தான். இங்க பாருங்க,
தரமாக இருக்கு கலெக்ஷன்.
எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பரா இருக்கு. நம்ம தேடி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாவே எடுக்கலாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகா இருக்கு.
ஃபேப்ரிக் நல்லா இருக்கு.
ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பரா இருக்கு. எல்லாத்துலயுமே ஃபேப்ரிக் நல்லா இருக்கு. என்னால நம்பவே முடியலங்க, இதெல்லாம் 219 ரூபா அப்படின்னா சூப்பரா இருக்குல்ல கலெக்ஷனு. ஆக்சுவலி எல்லாருமே வந்து நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது யோசிப்போம், 219 ரூபா தானே, இதுல என்ன இருக்க போகுதுன்னு ஒரு சில பேர் யோசிப்பாங்க. இல்ல அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்காதுன்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் செக்ஷன் தான் வச்சிருப்பாங்க, மத்தது உள்ள போய் கேட்டா ஜாஸ்தியா சொல்லுவாங்கன்னு நினைப்பாங்க. பட் இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நீங்க சர்ப்ரைஸ் ஆவீங்க. கண்டிப்பா இது ஷாப் பண்ணாம நீங்க போக மாட்டீங்க. 219 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி நான் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. வாவ், செம்மையா இருக்குல்லங்க, ரொம்ப அழகா இருக்கு. சே, இந்த சைஸ்ல எல்லாம் பிள்ளை இருந்தா அழகா எடுத்துட்டு போயிடலாம் போல இருக்கு. இங்க பாருங்க, சட்டு சட்டுன்னு ஒரு 4-5 கலெக்ஷன் எடுத்திருக்கேன், அதை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 219 ரூபா தான். செம்ம ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ்ல இருந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ் வரைக்கும் இங்க இருக்குல்ல,
இது நல்லா இருக்கு. கலெக்ஷன் செம்மையாக இருக்கு.
செம்மையா இருக்கு. இங்க பாருங்க,
வாவ்,
கியூட்ல. அண்ட் இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜீன்ஸ்க்கு நம்ம போடுவோம்ல அந்த மாதிரி டாப்ஸ் தான் இருக்கு. ஸோ நான் ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ்ங்க. உண்மையிலேயே 200 ருபீஸ்க்குலாம் இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்வேன். அண்ட் ஒரு சில பிராண்டட் ஐட்டம்ஸ் கூட இங்க இருக்கு. நீங்க வந்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு லக்கா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. எவ்வளோ அழகா இருக்குல்ல டாப்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ நம்ம கிரவுண்ட் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கு வந்து party wear and formal wear, jeans, அதுக்கப்புறம் ஷர்ட்டு, டிஷர்ட் இது எல்லாமே இருக்குது. அதே சமயத்தில் பாய்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ரகமுமே இருக்குது. பார்ட்டி வேர் கூட இருக்குது. அண்ட் ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேல்யூங்க. கண்டிப்பாக ஒரு 219 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு ஒர்த்தான ஷர்ட்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாமே அவ்வளோ குவாலிட்டி அண்ட் கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் அவ்வளோ குவாலிட்டி சூப்பராக இருக்கு. இங்க பாருங்களேன், சூப்பர்ல, வேற லெவல்ல இருக்கு ஷர்ட்ஸ் எல்லாமே. ஏங்க நீங்க ஒரு 10 செட்டையாவது எடுப்பீங்கல்ல? ரொம்ப அழகா இருக்கு பாரு. சான்ஸே இல்லை இந்த பார்ட்டி வேறு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன், அவ்வளோ அழகா இருக்குது.
ஸோ இந்த மாதிரி நான் காமிச்சிக்கிட்டே போகலாம், அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கீங்க. அண்ட் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க பாருங்க. டெனிம் டைப்ல கேஷுவல் வேரு, ஃபார்மலு. ஸோ ரொம்ப டிசைனாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் டீனேஜ் பாய்ஸ்லாம் அவ்வளோ அழகாக போடலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி தானே இருக்கு. அவ்வளோ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ல இருக்கு. இந்த ஷர்ட்லாம் அவ்வளோ குவாலிட்டியா இருக்குன்னு பாருங்க. அண்ட் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டம் தான், செம்ம குவாலிட்டியா இருக்கு. ஸோ இது நான் இங்க காமிக்கிறது எல்லாமே XXL range. So எல்லா கலர்ஸ்லையுமே எல்லா டிசைன்ஸ்லையுமே வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்களேன், செம்ம ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. இப்போ நான் காமிக்கிற கலெக்ஷன்லாம் நீங்க 219 ரூபான்னு சொன்னா நம்பவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அண்ட் பொங்கல்னு கிடையாதுங்க, நம்ம ஆஃபீஸ் போறோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நிறைய ஷர்ட்ஸ் எல்லாமே தேவைப்படும். இங்க பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ்ல காலேஜுக்கு போறவங்க பசங்க அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப சூப்பரான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ல எல்லாம் இருக்கு.
அந்த பிளாக் எடு. ஜஸ்ட் 219.
ஆமா, ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன்ல இருக்கு. இந்த மாதிரி நான் காமிச்சிக்கிட்டே போகலாம், ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி சைஸ் வரை இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே வந்து ஷர்ட் செக்ஷன் தான் இருக்கிறது. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ட்ராக் பேண்ட்ஸு எல்லா சைஸ்க்குலயுமே இது அவைலபிளா இருக்கு. ரொம்ப குவாலிட்டியாவே இருக்கு உங்களுக்கு, ரொம்ப குவாலிட்டி சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன் இங்க பாருங்க கலர்ஸ்ல இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த செக்ஷன் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ட்ராக் பேண்ட்ஸ் தான் உங்களுக்கு. எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான ஒரு ட்ராக் பேண்ட் இது. ட்ராக் பேண்ட்ஸே 219 ரூபா அப்படின்னு சொன்னா நம்ப முடியல. இதுல ஜீன்ஸே வந்து 219 ரூபான்னா உங்களால நம்ப முடியுதா? அதுவும் பாத்தீங்கன்னா எல்லாமே பயங்கர குவாலிட்டியான ஒரு ஜீன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுலயும் நிறைய கலர்ஸ் இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ். இதெல்லாம் காட்டன் ஜீனு. ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீன் தான். எல்லா கலர்ஸ் எல்லா சைஸ்லயுமே வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜீன் எடுக்க போனீங்க அப்படின்னா 800 கம்மி நம்மளால எடுக்கவே முடியாது. வெறும் 219 ரூபாய்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஜீன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரெடியா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் ஜீனு. இதுலயே பாருங்களேன் எவ்வளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கு.
அண்ட் பேண்ட்ஸ்ல எல்லா டைப்புமே உங்களுக்கு இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி பூ போட்ட மாதிரி அழகழகா Toned jeans.
Toned jeans.
இங்க பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கு. அண்ட் எல்லா சைஸ்லயுமே இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீன்ஸ் தான். அண்ட் 219 ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இங்க வந்து ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னங்க சொல்லுவாங்க, tourist ஹூடிஸா?
Hoodies hoodies.
இங்க பாருங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 219 ரூபா தான். ஸோ இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதுதான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் செக்ஷன் தான். எல்லா சைஸ்லையுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. எல்லாமே 219 ரூபா தான்.
ஓ, காலர்டும் இருக்கு.
ஆமாம், எல்லா டைப்புமே இருக்கு பாருங்க. ஃபுல் ஹேண்டு இங்க பாருங்க, பிளெயினு இல்லை எனக்கு வந்து டிசைனு வேணா டிசைனு ஃபுல் ஹேண்ட்லேயே.
ரவுண்ட் நெக்
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் செக்ஷன்லேயே பாய்ஸ் செக்ஷன் இது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 219 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க பாருங்களேன். இது எல்லாமே வந்து வித் ட்ரௌசரோட, ஷர்ட் வித் ட்ரௌசரோட உங்களுக்கு கிடைச்சிரும். இதோட டிசைன்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு.
செம கியூட்டாக இருக்குது.
கியூட்டா இருக்குல்ல? கிளாத்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கு அது.
அப்படியே
ஆமா, கியூட்டா இருக்குல்ல?
ஐ பொம்மை போட்டது
செம்மையா இருக்கு. இப்ப டீனேஜ் பாய்ஸ்லாம் ரொம்ப விரும்பி ட்ரெண்டியா அணியக்கூடிய ஒரு வந்து பாத்தீங்கன்னா 4-way Lycra pant. இந்த பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 219 ருபீஸ் மட்டும்தான். சைஸஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 28ல இருந்து 36 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அண்ட் சொல்ல மறந்துட்டேன், ஜீன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அப் டு 50 சைஸ் வரைக்கும் இருக்கு, 52 வரைக்கும் இருக்கு.
52.
ஸோ இது வந்து 219 ரூபாய்க்கு 52 சைஸ் வரைக்கும் இருக்கிறதே ரொம்ப மிராக்கலான ஒரு விஷயம். அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சைஸ் வாரியா நமக்கு அடுக்கி வச்சிருக்காங்க. அண்ட் ஏகப்பட்ட கலர்ஸ் இங்க பாருங்க, எல்லா கலர்ஸ்லயுமே உங்களுக்கு இருக்கு. நீங்க எந்த கலர் வேணுமோ இல்ல எல்லா கலர்லயும் ஒண்ணு ஒண்ணு கூட எடுத்துக்கலாம். வெறும் 219 ரூபா தான். 219 ரூபாய்க்கு பாய்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு கோட் சூட்டே இருக்கு, கம்ப்ளீட் செட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 219 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இது நான் ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் காமிக்க முடியாது. ஸோ நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இங்க பாருங்க, எல்லாமே அவ்வளோ சூப்பர். அண்ட் அதே சமயத்துல பாய்ஸ்க்கு டிஷர்ட் இங்க பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க.
ஏன்னா கலெக்ஷன் வேற லெவலில் இருக்கா.
எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். அண்ட் quality ரொம்ப சூப்பரான குவாலிட்டிங்க, எதுவுமே குத்தாது கொள்ளாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. இங்க பாருங்க, செம்மல்ல. ஸோ இது எல்லாமே 219 ருபீஸ் மட்டும்தான். இந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு வந்து ஜீன்ஸ் செக்ஷன். இது ஃபுல்லாகவே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க உங்களுக்கு. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 219 ரூபா மட்டும்தான். ஸோ ஆல்மோஸ்ட் நான் இந்த ஷாப்ல இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே காமிச்சிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மேலே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு வந்து ஷர்ட். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் பார்க்கலாம். அண்ட் வந்து இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சாரீஸ்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் நானும் பில்லிங் பண்ணிட்டு நானும் கிளம்ப போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே பொங்கலுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை ஒரு 5 பிரான்ச் இருக்கு. அம்பத்தூர்ல பிரான்ச் இருக்கு, RED HILLS branch இருக்கு, போரூர்ல இருக்கு, அண்ட் ஊரப்பாக்கம்ல இருக்கு, பாண்டிச்சேரியில கூட இருக்கு. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய complete address details and mobile details நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நியர்பைல இருக்கவங்க போய் விசிட் பண்ணி அண்ட் அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. இங்க நான் இப்போ இருக்கிறது போரூர் கலெக்ஷன்ல இருக்கேன். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறேன். பாய்.